நானும் இந்த நீந்த தான் போகிறேன். பாருங்க மக்களே, இராணுவத்தின்ற கேம்ப் பண்ணுறது kayankeni பாருங்க. இதுதான் kayankeni சந்தி. இங்கே நிறைய வெளிநாட்டுக்காரர் வந்து போகிறதா வந்து கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, முன்னும் கடற்கரையை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. ஏ இது இது இங்கே வச்சு தான் பயிற்சியெல்லாம் கொடுப்பீங்களா நீங்கள்?
ஆமாம், இதில் வந்து இந்த மீன்கள் அப்போ இப்படி இது இது எல்லாம் இங்கே நம்ம நாட்டில் இருக்குது.
இங்கே இருக்குது, இந்த கடலில் இருக்குது.
ஓ ஓ
இப்போ இந்த நீச்சல் உடுப்பையும் அவங்க போட்டு எல்லாம் போட்டு தான் அப்படியே இறக்குவீங்க அப்படியே.
ஆமாம். மற்றது ஸ்கூபா டேங்க். இதில் வந்து ஓ சிலிண்டர், இதில் வந்து ஆக்சிஜன் கா அடித்து
சிலிண்டர் சிலிண்டர் இதுக்குள்ள என்ன? இந்த நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிற பார்க்குற உறவுகள் வந்து வந்து நீங்கள் தங்கி நின்று இங்கே பயிற்சிகள் எடுத்து உங்களோட சந்தோஷத்தை கழிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடமாக இது அமையும் என்றதில் ஐயம் இல்லை. இந்த கடற்கரை உண்மையாகவே ஒரு அழகான கடற்கரையாக இருக்குது. எனக்கு அதுதான் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த கடற்கரையை மாதிரி ஒரு கடற்கரை இருக்கா நினைக்கிறேன். ஸ்கேன் பண்ணால் சரி, உங்களோட சகலம் வரும்.
இதை ஓ இது இது ஸ்கேம் பண்ணா எக்கலோ எக்கலோஜிக்கு டை டைவர்ஸ்ன்னு சொல்லி இதுதான் எங்களோட நேம், டைவிங் சென்டர் பேர்.
இதுதான் உங்களோட நம்பர். இதுதான். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து மட்டக்களப்பில் kayankeni என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறேன். வந்து இதுவும் ஒரு அழகான கிராமம். அதாவது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கிற ஒரு கிராமம் உண்டு. இந்த கிராமத்தில் வந்து இதில் முன்னுக்கு நீங்கள் பின்ன பார்க்க போ பார்க்குற இடம் வந்து அதாவது உங்களுக்குரிய நீச்சல் பயிற்சிகள் வழங்குற ஒரு நீச்சல் பயிற்சி தளம் உண்டு. அதான் இங்கே இருக்குது. இந்த நீச்சல் பயிற்சியில் எப்படி உங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கணும், என்னென்ன பேக்கேஜில் இந்த நீச்சல் பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கணும், மற்ற என்னென்ன விஷயங்களை வந்து இந்த படிப்பிக்க வேணும்ன்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். அதை விட தற்போது வந்து அவர்கள் ஹோட்டல் ஒன்றும் ஓப்பன் பண்ணுறது இருக்கணும். வார டூரிஸ்ட் ஆட்கள் வந்து தங்கி நின்று போகக்கூடிய மாதிரியான வசதிகளும் செய்து கொடுக்கறதுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கணும். வேறு என்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதில் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள், அங்கே போயிட்டு அவர்கள்ட்ட கேட்டு என்னென்று தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். பாருங்கள் மக்களே, இதுதான் வந்து திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி போகின்ற பிரதான பாதையில் தான் இந்த kayankeni சந்தி இருக்குது. இந்த சந்தியால் கிட்டத்தட்ட வந்து நாலு கிலோமீட்டரில் தான் வந்து இந்த பீச் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்தை பாருங்கள். இதில் போட் போட்டிங்கன்னா இது வேற ஒரு பீச் இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது முன்னுக்கு. அதே மாதிரி இதால் போக நாலு கிலோமீட்டரில் இன்னொரு பீச் இருக்குது. அந்த பீச் வந்து இயற்கையான ஒரு அழகோடு இருக்குது. அதில் முன்னுக்கு இருக்குது பாருங்கள், போட்டெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா பார்த்தீங்களா? இதால் அப்படி நேராக போனோம்னா சரி.
kayankeni பாருங்க, இதுதான் kayankeni சந்தி. இதில் பாருங்க, மிகவும் பிரமாண்டம் பெரிய பாலம் ஒன்று இருக்குது. மழை பெய்தால் தான் அப்படியே தண்ணி ஓடுற இடங்கள். மக்கள் இதான் அந்த இராணுவத்தை வந்து, அதாவது இது அது ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தால் தான் தற்போது வந்து இராணுவத்தினர் தங்களுடைய பயிற்சி நிலையத்தை உருவாக்கி வச்சிருக்கணும். இங்கால பார்த்தீங்களா எப்படி இருக்கு அந்த இடத்தை பாருங்க. இதுதான் அந்த இடம். இது முன்னுக்கு இருக்குது. இந்த இதால் அப்படியே சே நேராக சந்தியால் வந்து இப்படி திரும்ப வந்து இதில் இருக்குது பாருங்க. இதில் கண்டாக்ட் நம்பர்லாம் போட்டு வைக்கணும். அப்படியே நேராக போனோம்னா சரி பாருங்க. இதில் பழைய ஒரு இது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த கல்லுகளை கட்டி தூங்க தொங்க விட்டிங்கன்னா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதாண்டு. இந்த இடங்களை பார்த்தீங்களா? இது பழைய நங்கூரம் உண்டு பார்த்தீங்களா? இதில் வச்சிருக்கணும் பழைய நங்கூரம். இதில் நிற்கணும். அப்படியே நேராக போயிட்டு பார்ப்போம் ஜாலே. இந்த இந்த இடங்கள்லாம் வச்சுருக்கேன். வாக்கள் வந்து இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான இடங்கள்லாம் வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே மேலே எல்லாம் அடித்து வச்சுருக்கேன். ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடத்த. இந்த இதில் பாருங்க முன்னுக்கு இதுக்குள்ளே தான் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கேன். உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆ ஆ அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சரி, உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் சபாபதி பிள்ளை நோவில்.
ரைட். இந்த உங்களோட அந்த நீச்சல் பயிற்சி தளம் வந்து இப்போ உருவாக்குனீங்கள், என்ன மாதிரி இப்போ போய்கொண்டிருக்குது?
இது வந்து ஒரு பதினைந்து வருட காலமாக செஞ்சுட்டு வரோம் நாங்கள்.
ம் ஆ
இப்போ வந்து வசதி கொஞ்சம் குறைவான காரணத்தால் படிப்படியாக சின் என்ன டெவலப் பண்ணி போய் கொண்டிருக்கோம்.
செய்து கொண்டு டெவலப் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன என்னென்ன மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க, அது சம்மந்தமாக விளங்கப்படுதுங்க.
இதுக்குள்ளே இது வந்து பொண்ணு வெள்ளைக்காராக்களை கொண்டு வந்து ஆழ்கடலை கடலுக்குள்ளே கொண்டு வைத்து காட்டி, அதாவது இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கப்பல் ஜப்பானால் இந்த குண்டு போட்டு தாண்டு கிடக்குது ரெண்டு.
ஆ, ஜப்பான் அந்த உலக யுத்தத்தில்.
ஓ ஓ ரெண்டு ரெண்டாம் உலக யுத்தத்தில்.
ஆ, ரெண்டாம் உலக யுத்தம். ஆ,
அப்போ அதை பார்க்குறது நிறைய வெள்ளைக்காரர்கள் விரும்பி வராங்க இங்கே.
சரி சரி சரி.
அப்போ அதை வச்சு கொண்டு தான் நாங்கள் இப்படி ஒரு டைவிங் சென்டர் ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறோம். இதில் வந்து அவங்கள கொண்டு போய் ஸ்கூபா டைவிங் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அதுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்து அவங்கள கொண்டு போய் அதை காட்டிட்டு கொண்டு வர கொண்டு வந்து அப்படி செய்கிறோம்.
ம்.
மற்ற ஸ்னோக்குலையும் செய்கிறோம். ஸ்னோக்குலினா பவளப்பாறைகளை மேலால் கொண்டு காட்டுறது.
ஆ, கடலுக்குள்ள மீன்களெல்லாம் பார்க்கலாம்.
ஓ மீன் பவளப்பாறையில் பார்க்கலாம்.
ஆ, என்ன மாதிரி பேக்கேஜ்ன்றது என்ன மாதிரி இப்போ என்ன மாதிரி பேக்கேஜில் இருக்குது?
பெக் இதில் வந்து ஸ்னோக்லிங்கு வந்து நாங்கள் எடுக்கிறோம், ஃபோர் நைஸுக்கு எடுக்கிறோம், முப்பத்தஞ்சு டாலர்ஸ் எடுக்கிறோம் ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு எத்தனை மணித்தி ஆகுதுக்கு?
ஒன் ஹவர் கொடுக்குறோம்.
One hour.
ஓ மற்ற லோக்கலுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா அவங்களுக்கு ஒன் ஹவர் மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கிறோம்.
ஆ, வெளிநாட்டுக்காரருக்கு வர இங்கே உள்ள ஆட்களுக்கு வர.
ஓ உள் உள்நாட்டுக்காரர்களுக்கு வேறு மாதிரி செய்கிறோம்.
சரி, உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம் என்னென்ன விஷயம் இருக்குன்னு.
ஓப்பா இது தான் இதில் கொஞ்சம் கடலில் இருக்கிற மீன் மீனங்களோ.
இதுகள் என்ன மீன்கள்ன்றா? இது இந்த இந்த ஆ, இந்த மீன்கள் விடுவாங்க. ஆ, இந்த மீன்கள் தான் இருக்குது.
ஓ
இப்போ இது எல்லா மீன்களும் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ இதெல்லாம் கொண்டு பார்த்து.
இதில் சில மீன்கள் வந்து வெளிநாட்டு கடலில் இருக்குது. மற்றது இந்த மீன்கள் அப்போ இப்படி இது இது எல்லாம் இங்கே நம்ம நாட்டில் இருக்குது.
ஆ ஆ, இங்கே இருக்குது, இந்த கடலில் இருக்குது.
ஓ ஓ
சரி, அப்போ உள்ளுக்க பார்ப்போம். அப்போ உள்ளுக்குள்ள அதில் புழங்கப்படுது என்னென்ன வச்சிருக்கிறீங்களோ, என்ன மாதிரி இதெல்லாம் எங்களுக்கும் தெரியாது என்னத்துக்கு போடுறது.
இது வந்து இது வந்து காலுக்கு போடுறது.
ஆ ஆ
இது பின்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷால்.
ஆ ஆ
இதை போட்டு தான் நீங்கிறது. மற்ற இது மாஸ்க், இது வந்து முகத்துக்கு போடுறது, கண்ணாடி தண்ணி போகாமல் ஃபுல் கவர் ஆகும்.
ம் ஆ
மற்றது ஸ்கூபா டேங்க், இதில் வந்து ஓ சிலிண்டர், இதில் வந்து ஆக்சிஜன் கா அடித்து மற்ற இந்த ஜாக்கெட் அதில் போட்டு இதுக்கு ரெகுலேட்டர் இருக்குது.
சிலிண்டர் சிலிண்டர் இதுக்குள்ள என்ன? ஆ ம்
இந்த ரெகுலேட்டரை பூட்டி
சைக்கிளோட இதில் அந்த டேங்கில் போட்டு
ஓ டேங்கில் பூட்டணும்.
ஆ ஒன்று செட் பண்ணி காட்டுங்களேன்.
காட்டணும் அங்கே எடுக்கணும்.
ஆ எடுங்க. ஆ, அப்படியே தான் குழவிட்டேன். அப்படியா?
ஓ இப்படி கொழுவி போட்டு
ம் ம் எல்லாம் பூட்டி எல்லாம் செட் பண்ணி தான் நாங்கள் உள்ள உரக்கணும் நீட்டாக எல்லாம் பார்த்து.
ஓ மற்ற மற்ற அதோட தம்பி
ம்
இது வந்து சொல்கிறது வந்து சேஃப்டி ஜாக்கெட் வந்து இதில் வந்து
ம்
இப்போ நம்மளுக்கு இது போகக்குள்ள காற்றுகள் மற்றது வேறு வித் என்னென்னு சொன்னால் சூறாவளி காற்றுகள் அப்படி வந்தேன்னு சொன்னால் இப்போ போட்டை விட்டு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் இதுக்கு இந்த இது இருக்குது, இந்த ஹோஸ் அடித்து இதில் வந்து செட் பண்ணணும்.
ஓ ஓ ஆ ம் ஆ, இதுக்குள்ள அடைச்சி விட்டா சரி.
செட் பண்ணி ஓ இதில் பூட்டி இப்படி பூட்டி விட்டோம்னு சொன்னால் இப்போ ஓ பூட்டி போட்டு இது நம்ம இதில் போட்டு இது சுவாசிக்கிறது.
கூட்டி போட்டு அதை திறந்து விடும். ஆ
இப்போ இதை தான் வாயில் வச்சு நம்ம
வாயில் வச்சு. ஆ ரைட்டா.
மற்ற இதில் என்ன பிரச்சனை சொன்னால் சேஃப்டிக்கு இன்னொன்று இருக்குது.
சரி.
இதில் பிரச்சனை இதை பாவிக்கலாம்.
ஆ
அதுக்காக தான் ரெண்டு இது பாவிக்கிறது. அப்படி நம்மளுக்கு பிரச்சனை சொன்னால் இந்த இதில் இந்த ப்ரெஸ் பண்ண உடனே இதில் ஃபுல்லாக காற்று ஏறும்.
காத்தறினா நாங்கள் மேலே மிதப்போம்.
ஓ நம்ம மேலே தான் இருக்கலாம். அதுக்கு
சரி சரி சரி.
அதுக்கு தான் இது இருக்குது.
ஆ மற்றபடி இது இது இதாலேயும் நீந்தலாம்.
ஓ ஓ இது காலுக்கு போடணும்.
இதை போ கால்.
இந்த மற்ற சேஃப்டி ரிங் இருக்குது, வெள்ளைக்காராக்களை கொண்டு போகக்குள்ள.
ஆ இப்படி பிடிங்க இருக்கா கொழுவி பார்ப்போம் இருக்கா.
வாங்க.
ஆ இருக்கா என்னென்னு பார்ப்போம் கொழுவி. இப்படியே இது இது இங்கே வச்சு தான் பயிற்சியெல்லாம் கொடுப்பீங்களா நீங்கள்?
ஆமாம், இதில் வந்து இதில் வந்து இதை சொல்லிக்கிட்டு முதல் வந்து பயிற்சியை வந்து இதை வந்து என்னென்ன மாதிரின்னு சொல்லி தருவோம்.
ஆ பாவிக்கிறது.
இது வந்து என்னத்தை பாவிக்கிறோம், இது என்னத்துக்கு இருக்குது, இந்த டெப் கேட்ச் இருக்குது, இது வந்து நம்மளுக்கு டெப்பை காட்டும், இதில் வந்து காற்று இதில் எத்தனை இருக்குன்னு சொல்கிறது ஓ இதை காட்டும்.
ம் ம் எவ்வளோ வீதம் பாரம் வரும்? ஆ
அதுக்கு பிறகு இந்த இதை எப்படி நம்ம இதில் பொருத்துறன்ற காற்று காற்று அப்புறம் இந்த அந்த மாதிரி இந்த ஓசை அடித்து இதை எப்படி நம்ம பாவிக்கிறதுன்று காட்டுவோம்.
ஆ ஆ
அதெல்லாம் கொடுத்து போனால் மற்ற ட்ரைனிங் உங்களுக்கு.
கொடுத்து போட்டு தான் அப்புறம் கடலுக்குள்ளே கொண்டு போவீங்க.
ஓ அப்புறம் இந்த கரையில் போயிட்டு உங்களுக்கு இந்த பூல் இல்லாத காரணத்தினால நாங்கள் கொஞ்சம் சில ஏரியாவில் கொண்டு போட்டு சின்ன ட்ரைனிங் கொண்டு வச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் ஓ வந்து பதினஞ்சு மீட்டருக்குள்ளே வந்து உங்களை
ஆ கடலுக்குள்ளே இறக்குறது. ஆ இருக்கா அப்போ என்னென்ன கொழுவுறோம் பார்ப்போம் கொழுவோம். நானும் இந்த நீந்த தான் போகிறேன்.
ம்
வெயிட் தானே எத்தனை கிலோ வரும் இது?
இது வந்து ஒரு பதினாறு கிலோமீட்டரில் வரும்.
பதினாறு வரும்.
ஓ அப்போ இதை இதில் வச்சு பண்ணிட்டு
ம்
இதை லாக் பண்ணுறது.
பார்த்தீங்களா நானும் நீந்த போகிறேன்.
மற்றது இதுதான் நம்ம சுவாசிக்கிறது. இதை வாயில் வச்சு காற்றெடுக்கணும்.
ஆ
காற்று எடுத்து எடுத்து விடுறது தான்.
மூக்கு வாயில் வைக்கணுமா?
ஓ வாயில் வைக்கணும். ஓ வாயில் வச்சு கவர் பண்ணிட்டு காற்று எடுத்து எடுத்து கா வாயில் விடுறது தான்.
வாயில் வச்சு எடுத்தா சரி. ஆ
மற்ற இந்த இதை போடக்குள்ள மா இது
இது இது இதில் என்ன சொன்னீங்க? இதை அமர்த்தணுமா?
ஓ அதை அமர்த்தின சொன்னால் காற்று போகும். அதில் இப்போ இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் காற்று உள்ளுக்குள்ளே வரும்.
ஆ ஓ
இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காற்று அதுக்குள்ளே காற்று வெளியில் வரும்.
வழியில் வரும். சரி சரி. ஆ இது கண்ணாடி போடுறேன்.
ஐயோ இது மண்மா இது கண்ணாடி போட்டால் இது மூக்கு வந்து கவர் ஆகும்.
ஆ
மூக்கால் சுவாசிக்கலாம், அது வாயில் மட்டும்தான் சுவாசிக்கலாம்.
ஆ முக்கால் சொல்ல வாயில மட்டும் சரி சரி.
ஓ ஓ ஓ
மற்ற இப்போ இந்த நீச்சல் உடுப்பையும் அவங்க போட்டு எல்லாம் போட்டு தானே அப்படியே இறக்குவீங்க அப்படியோ?
ஆமாம் ஆமாம். இதுக்கு வந்து இந்த வெஸ்ட் சூட் இருக்குது.
ஆ
அப்போ இது பா போட்டு அதுக்கு பிறகு தான் இந்த கிட்ட போகிறோம்.
ஆ இது கிட்ட போடுறது
சில வெள்ளைக்காராக்கள் வந்து இது கேட்க மாட்டாங்க, சில ஆட்கள் கேட்பாங்க, சில ஆட்கள் கேட்க மாட்டாங்க.
அவங்க கேட்பாங்க.
அப்படி இது வந்து ஒரு பதினாறு கிலோ.
எவ்வளோ கிலோன்னு சொன்னீங்க? அது ப பதினாறு கிலோ மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ அது இது மட்டும் இல்லை, இதுக்கு இன்னொரு வெயிட்டும் போடுவோம் நாங்கள்.
அப்படி தான் இருக்குதா? ஆ ஆ சேஃப்டி சேஃப்டிக்கா?
இந்த இல்லை இல்லை இது இப்படி ஈயம்.
ஆ இஎம்ஐ என்னது?
இப்போ அதில் காற்று குறைவாகக்குள்ள மேலே தூ மிதப்பாகும்.
ஓ ஓ உள்ளுக்குள்ளே போடுறது.
அப்போ இதை போடுவோம் நம்ம இடுப்பில். இல்லை இடுப்பில் இடுப்பில் கட்டி வேணாம்.
ஆ சரி சரி சரி.
இப்போ காற்று இப்போ மேலே தூக்கினாலும் இதில் நம்ம இருந்து கீழே இருக்கலாம்.
ஆ தண்ணிக்குள்ளேயே இருக்கலாம்.
ஓ
சரி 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 சரி. ஆ சரிங்க. அப்போ நாங்கள் கடற்கரையும் போய் பார்ப்போம். என்ன
ஓ கரெக்டாக எங்கட இது வெப்சைட்
என்னென்ன மற்ற என்ன பார்ப்போம், பேக்கேஜை பார்ப்போம்.
இது
இதான் அந்த பேக்கேஜ்.
அங்கே முன்னுக்கு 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 பாட்டு தான் பேக்கேஜ்.
ஆ இதை வந்து ஸ்கேன் பண்ணால் சரி உங்களோட சகலம் வரும்.
இதை ஓ இது இதை ஸ்கேம் பண்ணா சரி எக்கலோ எக்கலோஜிக்கு டை டைவர்ஸ்ன்னு சொல்லி இதுதான் எங்களோட நேம், டைவிங் சென்டர் பேர் இதுதான்.
இதுதான் உங்களோட நம்பர். இதான். ஆ ஓகே, இது உங்களோட இதுதான் கண்டாக்ட் நம்பர்.
ஓ
சரி, என்ன சைபர் எழுபத்தி ஆறு அறுபத்தேழு இருபத்தாறு தொண்ணூற்றெட்டு ரெண்டு.
ஆமாம்.
இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணால் உங்களோட வந்து கேட்கலாம். srilanka ண்ட ஒரு பேக்கேஜ் இருக்குது, வெளிநாடுண்ட ஒரு பேக்கேஜ் இருக்குது.
ஓ வெளி ஓ ரெண்டு பேக்கேஜ் இருக்குது. அதில் இது இருக்கு.
ஆ இதில் அந்த இதில் போட்டுருக்கேன் இதில்.
ஓ
ஆ அப்படி கடற்கரை போவோம்மா.
ஆ
ஏன்னா அங்கே போகிறது இதில் எங்கள் காட்டை இருக்குதா சொல்ல இருக்குதா?
மற்றது எங்களோட பீச்சை பார்க்கலாம். மற்றது ஓ இது இருக்கட்டும், பிறகு கரெக்ட்.
ஆ பீச்சை பார்ப்போம். ரைட், வாங்க அப்படியே போவோம். இதெல்லாம் என்ன போட்டும் வச்சிருக்கீங்களா?
இது வந்து இது என்னன்னு சொன்னால் அந்த இது மிதப்பு இதுக்கு சொல்கிற வந்து கெனோ கெனோ.
ஆ ஆ அது ஆ பாதுகாப்பு இதுவும் வச்சிருக்கீங்களா? அந்த இது ஒன்று என்ன?
ஆமாம் ஆமாம் ஓ
சரி, அது என்ன இது? இதான் அந்த பயிற்சிகள் வழங்குற முறை போட்டுருக்கீங்க என்ன?
ஆமாம் ஆமாம் ஓ
இதான் என்ன? அஞ்சு பேர் மக்கள் இதெல்லாம் அந்த பயிற்சிகள் வழங்குற ஒவ்வொரு முறையில் செய்து இப்படி இந்த விஷயங்களை காட்டி எல்லாம் கொடுக்கறது போல தான் நீங்கள் கடலுக்குள்ளேயே இறக்குவீங்க ஆக்களை.
ஆமாம் ஓ
ரைட்.
மற்ற லேக்குன் டூவரும் செய்கிறோம் நாங்கள். எங்களை சைட்டுக்கு போனீங்கன்னா அதில் நாங்கள் போட்டிருக்கோம் லேக்குன் டூவர்.
ஆ ஆ
சில சில மற்றது சும்மா ஃப்ரீ டைமில் பைசிக்கல் டூவர் அப்படி.
ஆ எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க.
ஓ
அப்போ எப்போ நீங்கள் ஹோட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறது
என்ன என்ன மாதிரி உங்கள் பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
பிளான் ஒன்று இருக்குது. ஹோட்டல் செய்கிற மாதிரி ரூம்ஸ் ரெண்டு மூணு அடித்து செய்கிற மாதிரி தான் பிளான் இது இருக்குது தற்போது. இந்த இந்த
என்னென்னா மக்களே வந்து அவைகளுக்கு நிறைய பிளான்கள் இருக்குது. இங்கே நீங்கள் வாரதை பொறுத்து தான், நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் அவைகளும் அடுத்த கட்டத்தை உங்களுக்கு நல்ல இன்னும் வடிவாக செய்து தருவீங்க, அப்படித்தானே? அப்போ அவைகளுக்கு இப்போ பயிற்சி நேரம் சாப்பாடு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ண என்ன என்ன சாப்பாடுகள் அரேஞ்ச் பண்ணுவீங்க?
சாப்பாடு நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். சாப்பாடு இப்போ லோக்கலுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு ஃபோர்னர்ஸுக்கு வந்து அவங்க கேட்பாங்க.
ஆ ஆ
இப்போ நார்மல் தானே அவங்களுக்கு இப்படி இதான சாப்பாடு இல்லை, காலையில் சாப்பாடு கொடுப்போம், மதிய சாப்பாடு நமக்கு அவங்க போய் தருவாங்க.
ம் ம் ஆ சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க.
அப்படி தான் ஓ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
சரி சரி சரி. அப்போ நான் கடற்கரை பார்ப்பேன். வேணும். அது என்ன அதில் அதில் ஒன்று இருக்குது, அது என்ன
அது வந்து அந்த போட் ஒன்று அடைஞ்சு வந்தது. ஓ
அடைஞ்சு வந்ததா? இது எங்கே கடலில் வந்ததோ?
இது பெரிய போட் ஒன்று இங்கே வந்து கடலில் தட்டி அது சொந்தக்காரர் லீக்காரு பாதுகாப்புக்கு இங்கே கொண்டு வைக்க சொன்னவர், அதுக்கு இங்கே கொண்டு வச்சிருக்கேன் நான்.
ஆ இப்போ ஹோட்டலுண்டா இது இருக்கலாம், நீங்கள் அடிப்பீங்க.
ஓ இதில் நான் ரெண்டு ரூம்ஸ் அடிக்கிறது இருக்குது.
சரி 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 சரி, இப்போ கடற்கரை போவோமா? இது வந்து இங்கே வனஜீவராசிகள் இருக்கிற இடம் பாப்போம். அதான் எங்கள் கடைசியில் பட்டையிலெல்லாம் போட்டுங்க. சரி, இந்தியாவில் பார்ப்போம். இந்தியாவில் வந்து பாருங்க மக்களே, இராணுவத்தின் கேம்ப் பண்ணுறதுக்கு இது வந்து இராணுவம் வந்து ஒரு அவர்களோட ஒரு நீச்சல் பயிற்சி நிலையமாக செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே நிறைய வெளிநாட்டுக்காரர் வந்து போகிறதா வந்து கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், முன்னும் கடற்கரையை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்க மக்களே, வெயில பாருங்க, உண்மையாகவே சும்மா அழகாக இருக்குது. இந்த கடற்கரையை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. அந்த இங்கே பாருங்க, இதான் நான் சொல்கிற போட்டேன். நான் இதானே
ஓ
என்ன நீங்கள் என்ன போகிறீங்களா? இங்கே வந்து இராணுவத்தினர் இருக்கிறாங்க பாருங்க, இராணுவத்தின் காவலர் ஒன்று இருக்குது. அதை விட அவையெல்லாம் பிளான் பண்ணியிருக்கணும். இப்போ இதில் சனமும் வந்திருக்கிறது பிரச்சனை இல்லையா?
ஓ இல்லை இல்லை, நேற்று நிறைய சனம் வந்தது. இங்கே வந்து அவங்க இங்கே புக் பண்ணிட்டு வராங்க, வந்து நின்றுட்டு சாப்பாடெல்லாம் இங்கே கொடுக்குறாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ இங்கே அவங்க ஹோட்டல்லையே எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க.
ஓ சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க.
சரி சரி. இப்போ என்ன இதில் தான் கொண்டு வந்தாங்களா பயிற்சியில் கொடுப்பீங்களா?
ஓ இதெல்லாம் பயிற்சி கொடுக்குறேன் மேடம். இது கொஞ்சம் என்ன தாழ்பங்கு ஏரியான்றபடியாக இதில் வந்து இதில் வந்து ஒரு நாள் பயிற்சி இந்த ஓ நெஞ்சளவு தண்ணி.
பயிற்சியில் எவ்வளோ நீ எவ்வளோ நெஞ்சு மட்டத்து நெஞ்சு அளவுக்கு நின்று தான் பயிற்சியில் கொடுப்பீங்க.
ஓ
அதுக்கு பிறகு தான் நாங்கள் உள்ளுக்க
ஓ அதுக்கு பிறகு அதில் கொஞ்சம் அவங்க நீந்த பழகிட்டு அதுக்கு பிறகு ரெண்டாவது நாள் கடலில் கொண்டு போய் தூரத்தில் இதில் இந்த லேசாக கொண்டு ஒரு ரீப் ஒன்று அவங்களுக்கு ஃபுல்லாக ஏழு நாள் ட்ரைனிங் இருக்குது.
என்ன அப்போ எத்தனை நாள் அப்போ வேறு ஏழு நாள் பயிற்சி இருக்குது. ஏழு நாளைக்கு பிறகு தான் நீங்கள் ஆக்களை உள்ளுக்க.
ஓ ஏழு நாள் வந்து ம முதல் வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி டெங்கி என்ன மாதிரி பாவைக்கு பூட்டுறது என்று.
ஓ ஓ ஓ ம்
அதுக்கு பிறகு வந்து அவங்க எக்ஸாம் ஒன்று எழுதணும்.
ஆ சரி சரி, அதில்
அதை எழுதி பாஸ் ஆகின பிறகு கடலில் கொண்டு இதில் பூல் ட்ரைனிங் கொண்டு போட்டாச்சு. அப்புறம் ரெண்டு நாள் கடலில் இறக்கினாச்சு. அதோட முடியுது அவங்களோட.
சரி சரி. அப்போ இதில் தான் இதில் தான் அது எதில் இருக்குன்னு சொன்னீங்களா?
ஆ
அந்த அவங்கள்ட்ட பெரிய
அது வந்து இதுலேருந்து ஏழு கிலோமீட்டர் போகணும்.
போனால் தெரியுமா? கண்ணால் பார்க்க தெரியும்.
மேலால் சும்மா வெள்ளையாக தெரியும், இறங்கி தான் பார்க்கணும்.
எத்தனை அடி கப்பல் வரும்?
அது வந்து ஒரு
ஒரு முப்பது அடி முப்பது அடி பெருசாக வரும்.
ஓ முப்பது அடி அப்படி வரும், முப்பது முப்பத்தஞ்சு அடி வரும் நீட்டு.
ஆயிரத்தி சொன்னீங்க பிரிட்டிஷில் கப்பல் என்ன?
மற்ற அது வந்து டெப்ப ஆ ஓ வீடிசில கப்பல்.
பிரிட்டிஷில். சரி சரி. அப்போ இது இதில் ஏற்றி கொண்டு போவீங்களா இப்போ?
ஓ இது வந்து கிளாஸ் போர்ட், இது வந்து டைவிங் போர்டு.
ஆ
இதை தான் நாங்கள் பாவிக்கிறோம் டைவிங் போர்டாக.
சரி. வேறு என்ன இருக்குது இப்போ இதில்? ஏதோ யானை கல்லண்டெல்லாம் சொல்கிறீங்களா? அது என்னது?
அதுதான் யானைக்கல்.
அதான் சூன் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
ஓ
இதுதான் யானை கல்லுன்றது.
ஓ அதுதான் யானைக்கல்.
இது எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
இது வந்து ஒரு ரெண்டு ஓ ரெண்டு கிலோமீட்டர் வரும். ஓ ஓ ஓ
ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது யானைக்கல். வேறு என்ன இருக்குது இந்த கடலில்?
இதில் மற்றது வந்து இங்கே ஓ அந்த ஏரியாவெல்லாம் காட்டுறோம் மீனை காட்டு யாங்கல் பக்கத்தில்.
மீனெல்லாம் கொண்டு காட்டுறதே எப்படி நீங்கள்? அதில் தானா?
மற்ற இன்னொரு ரீப் ஒன்று இருக்குது. இந்த இது கோட்டைக்கல்.
இது என்னது? கோட்டைக்கல்லாம்.
ஓ
அப்போ நம்பி வந்தால் உங்களை நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க.
இல்லை இல்லை.
என்ன எல்லா பேக்கேஜும் ஃபுல்லாக கொடுப்பீங்க.
ஓ
ஆ இப்போ மீனவர்களும் மீன் பிடிக்கிறார்களும் இருக்கணுமோ?
ஓ மீனவர் இஞ்சால மீன் மீனவரோட போட்டு தான் இருக்குது இஞ்சால.
ஆ பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த விடத்தை பார்த்தீங்களா?
இது வந்து போட் கொஞ்சம் பெருசு. ஓ.
பாருங்கள் மக்களே, இந்த கடற்கரை தான் பாருங்கள், எவ்வளோ அழகான கடற்கரை. இங்கே பாருங்கள், இதில் ஆக்கள் கிட்டத்தட்ட நடந்து போகணும். இந்த சின்ன சின்ன மீன் எல்லாம் ஓடுது பாருங்கள். கடலை பாருங்கள், இப்படி தண்ணி அடிக்குதுண்டு. ம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா கடல். நான் இப்போ என்னென்னா இறங்கையில் சூழ்நிலையாக இருக்குது. இன்னொரு நாளைக்கு வந்து நான் இறங்கி எடுக்கலாம். இதில் வேணுமென்ற அவர்களை ஒரு இறங்க விட்டு காட்டுறேன். அவ்வளோ அழகாக மிகவும் தெளிவான ஒரு வெள்ளை மண் இருக்குது பாருங்கள் இந்த கடலில். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது உங்களுக்கு தெரியும், வெள்ளை மண் இருக்குது. மீனவர்கள் வந்து தொழில் செய்கிற ஒரு இடமா இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த இடமெல்லாம், உண்மையாக அழகான ஒரு இடமா இருக்குது. வேறு என்ன உறவுகளை உண்மையிலே இந்த காணொளி உங்களுக்கு ஒரு பிரியோசனமாக இருக்கும். இந்த நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிற பார்க்குற உறவுகள் வந்து வந்து நீங்கள் தங்கி நின்று இங்கே பயிற்சிகள் எடுத்து உங்களோட சந்தோஷத்தை கழிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடமாக இது அமையும் என்றதில் ஐயம் இல்லை. இந்த கடற்கரை உண்மையாகவே ஒரு அழகான கடற்கரையாக இருக்குது. எனக்கு அதுதான் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த கடற்கரையை மாதிரி ஒரு கடற்கரை இருக்கா நினைக்கிறேன். இப்போ பாசிக்குடான்னு சொல்லுவேன்னா பாசிக்குடா கடற்கரையை விட இதில் வந்து நீட்டாக இருக்குது. இந்த கடற்கரையை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இந்த கடற்கரை பயங்கர நீட்டாக இருக்குது. உண்மையிலே வியப்பாக இருக்குது. பாருங்கள், அந்த போயா வச்சிருக்கணும், அது வரைக்கும் நாங்கள் இடுப்பளவு தண்ணி வரைக்கும் தான் இருக்குது. நடந்து போய் குளிக்கலாம். சின்னாக்கள் பெரியாக்கள்னு சொல்லி எல்லாரும் குளிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. வேற என்ன உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.